தொடர்ந்தும் இணைந்து கொண்டிருக்கின்றோம் பாரதி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே வந்து இரண்டு பகுதிகளை தொடர்ந்து மூன்றாவது பகுதியை பார்க்கின்ற போது மகளிர்க்கே பகுதி. இது பெண்களுக்கே உரித்தான ஒரு பகுதி என்று நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். பல பெண்களுக்கு வந்து பல வினாக்கள் இருக்கும், யாரிடம் கேட்க வேண்டும் என்கிறதான அந்த தெளிவில்லாமல் இருக்கும். அவ்வாறு நாங்கள் பார்க்கின்ற போது இந்த பெண்கள் சார்ந்த பிரச்சனைகளில் பலவற்றுக்கு வந்து தீர்வு காணும் முகமாக அல்லது வந்து தீர்வுகளை கூறும் முகமாக வந்து இந்த மகளிர்கே பகுதியும் அமைந்திருக்க போகின்றது. அந்த வகையிலுமே நிகழ்ச்சியிலும் இன்றைக்கான மகளிர்கே பகுதியும் காத்திருக்கிறது, பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யபிரியா சிவராம், சுயசிற விரிவுரையாளர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். இன்று நாங்கள் அதாவது ஒரு பெண் பருவ வயதை அடைகின்ற பெண் குழந்தை என்ற ஸ்டேஜில் இருந்து அடுத்ததாக பருவ வயதை அடைகிறாள், அதாவது பூப்படைகின்ற நிலைமையை பார்ப்போம். பூப்பு ஒரு பெண்ணுக்கு வந்து அது அடுத்ததாக பூப்பு நிலைமை வரும். அடுத்ததாக அந்த பூப்படைந்த பெண் தான் வந்து தாய்மை பெறை அடைகின்றாள். எனவே இந்த பூப்பு என்ற நிகழ்ச்சி அதாவது அது மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உடல் தொழிலியல் ரீதியாகவும் வேறு வேறு நிகழ்ச்சிகளை ஏற்படுத்தும். எனவே அந்த காலத்துல வந்து மன ரீதியாக பிள்ளைய வந்து ஸ்டேபிள் பண்றதுக்காகவும் பூப்புனித நீராட்டு விழான்னு செய்கிற வழமை இருந்தது. அந்த நேரத்திலே என்ன கொடுக்கணும், அதாவது ஒரு பெண் வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாள் சொன்னா அந்த வீட்டுக்குள்ள வந்து முந்தின காலத்துல உளுத்தம்மா நல்லெண்ணெய் இதோட தான் வீட்டுக்கு போவினம். இதனுடைய காரணம் என்ன? உளுந்து நல்லெண்ணெய் இதுகளோட காரணம் என்னன்னு பார்ப்போம். உளுந்து வந்து எங்களுக்கு தெரியும், அந்த உளுந்தினுடைய தொழிலே வந்து நல்ல டொனிக். அது எங்க டொனிக் அந்த அதாவது டொனிக்னு சொன்னா அந்த ஒரு உடல் உறுப்புகளை பலமாக்கக்கூடிய ஒரு திறமை இருக்கும். உடல் பலமாக்கி அது அல்லது உடல் உரமாக்கி கருப்பை தசைகள் இடுப்பு வளையங்களை வந்து நல்ல உரம் ஆக்குகின்றது. என ஏன் இந்த கருப்பை இடுப்பு வளையம் என்பனதான் எதிர்காலத்தில் ஒரு குழந்தையை வந்து தாங்கக்கூடிய ஒன்று. எனவே அந்த நேரங்கள்ல உளுத்தம்மா களியை வந்து கிண்டி கொடுப்பார்கள். இந்த உளுத்தம்மா களி என்னத்தோட சேர்த்து செய்யப்படும்னு சொன்னா நல்லெண்ணெய் வச்சு செய்வினம். அதாவது நல்லெண்ணெயில என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். நல்ல எண்ணெய், அதாவது எள்ளிலிருந்து எடுக்கிற எண்ணெய் தான் நல்லெண்ணெய். அதுல வந்து ஜிஞ்சிலி ஆயில்ல வந்து விட்டமின் ஏ இருக்கு. விட்டமின் ஏ வந்து உடல்ல கண்ணுக்கு ஸ்பெஷலா தேவை. அதை விட உடல்ல எங்கெங்க நோய் எதிர்க்க வேண்டுமோ அங்கங்க எல்லாம் வந்து எங்களுக்கு வந்து நல்லெண்ணெய் தேவை. அத்தோடு மட்டுமின்றி இந்த நல்லெண்ணெயில வந்து ஒரு லினோலினிக் ஆசிட் இருக்கு. அது வந்து ஒரு essential fatty acid, sorry amino acid. அது தேவையான ஒரு விஷயம். எங்களுக்கு கண் அதாவது நோய்கள் இருந்தோ அல்லது உடல்ல வந்து எந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வராமலோ நல்ல ஒரு நிலைமைக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமினோ ஆசிட் தான் வந்து இந்த லினோலினிக் ஆசிட். அத்துடன் மட்டுமின்றி இந்த நல்லெண்ணெயை வந்து ஒரு பெண் எடுக்கும் பொழுது அது எள்ளிலிருந்து தான் எடுக்கிறது. எனவே வந்து அந்த எண்ணெயில வந்து நிறைய என்ன இரும்பு சத்துக்கள், அதாவது ஹீமோகுளோபினை கூட்டக்கூடிய, உடல்ல வந்து ஸ்ட்ரென்த் ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் நிறைய இருக்கு. எனவே இந்த நல்லெண்ணெயை வந்து களியுடன் மட்டுமின்றி பூப்படைந்த காலங்கள்ல வந்து நாங்கள் கத்தரிக்காய் பிஞ்சு, அவரை பிஞ்சு, முருக்கம் பிஞ்சு இதுகளை வந்து வதக்கி போட்டு ஒரு பெண்ணுக்கு கொடுக்கலாம், அந்த பூப்படைந்த பெண்ணுக்கு. அது மட்டுமின்றி இந்த நல்லெண்ணெயை வந்து வெறும் வயிற்றிலேயே வந்து அவர்கள் வந்து என்ன ஒரு அவுன்ஸ் அல்லது 2 அவுன்ஸ் 30 ml வந்து குடிக்க கொடுக்கலாம். அந்த குடிக்க கொடுக்கும் பொழுதும் வந்து அவையருடைய வந்து இனப்பெருக்க அங்கங்கள் வந்து ஒரு பூப்படைந்த பெண்ணுக்கு வந்து விருத்தியாக வேண்டிய நிலைமை இருப்பதனால் அந்த இனப்பெருக்க அங்கங்கள் வந்து நன்கு விருத்தி அடையக்கூடியதாக இருக்கும். அது வந்து நல்லெண்ணெயை பற்றி பார்த்தோம். நல்லெண்ணெயை வந்து அது அதன் மகத்துவம் தெரிந்தவர்கள் அதை வந்து பாவிக்கிற தன்மையும் கூட, அல்லது நல்லெண்ணெய்க்கு அடுத்ததாக வந்து நாங்கள் பாவிப்பது வந்து உருக்கின வெண்ணெய் அல்லது நெய். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னு சொன்னா போகும் பொழுது சில பேர் வந்து அந்த காலங்கள்ல வந்து புட்டு, அதாவது புட்டு, களி, நல்லெண்ணெய் இதுகள் ஏன் பூப்படைந்த பெண்ணுக்கு வந்து புட்டு கொடுப்பதுன்னு சொன்னால் அந்த புட்டு செய்வது வந்து ஒரு அந்த அரிசி, அதாவது அரிசி மாவிலிருந்து எடுக்கின்றோம். எங்களுடைய மருத்துவம் சொல்லுகின்றது செம்புனலும் கட்டும். அதாவது செம்புனல் என்று சொன்னா செத்தக்கள், அதாவது செந்நிறத்துல உள்ள புனலண்டா நீர், அதாவது செந்நீர், பிளட்டை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த அரிசி மாவால் எடுக்கப்பட்ட புட்டுக்கு இருக்கின்றது. எனவே அந்த நேரங்களில் மாதவிடாய் காலங்கள்ல வந்து சில பேருக்கு அந்த அளவுக்கு அதிகமான குருதி இழப்புகள் ஏற்படுத்துவதனால அந்த நேரங்கள்ல புட்டு அவித்து கொடுக்கப்படும். அத்துடன் மட்டுமன்றி இது அரிசி மா புட்டு அதோட வந்து விடத்தலிலேயே வந்து சின்ன சின்னனா கட் பண்ணி போட்டு அதை சேர்த்து மாவையும் இடித்து அதில் புட்டு அவித்து கொடுக்கும் பொழுது பெண் குழந்தைக்கு வந்து இன்னும் வந்து அதாவது கருப்பைகள் சார்ந்த நோய்களோ கருப்பையில் ஏற்பட அதிக குருதி இழப்போ வந்து தடுக்கப்படக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த பருவமடைந்த பெண் அடுத்த நிலைமையான தாய்மை பேறு, அதாவது திருமணம் அடைய போகின்றால், அடுத்ததாக தாய்மை அடைய போகின்றால் அந்த நிலைமைக்கு போகின்றது பற்றி அடுத்த வாரத்தில் பார்ப்போம். நன்றி.